வணக்கம் பக்த கொடி பெருமக்களே. இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு பரிசு அன்பளிப்பாக கொடுங்கள் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, காணொலியின் முதல் நொடியிலிருந்து கடந்து செல்வோம். தெய்வங்களையோ மதிப்பில் உயர்ந்தவர்களையோ சான்றோர்களையோ சிறு பிள்ளைகளையோ மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்களையோ நாம் பார்க்க போகும் பொழுது பெருங்கையோடு போகக்கூடாது என்பது முன்னோர்கள் வாக்கு. அது சரி, அதுக்கும் இந்த பதிவுக்கு என்ன சம்மந்தம் என்று தானே கேட்குறீங்க? ஆமாங்க, சம்மந்தம் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன் வாங்க. நீங்கள் எல்லோரும் இந்த புரட்டாசி மாதத்தில் விரதம் இருப்பீங்க. அதன் பிறகு ஏதாவது அருகில் உள்ள ஒரு பெருமாள் கோவிலுக்கோ அல்லது திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கோ போயிட்டு தரிசனம் செய்து விட்டு தான் வருவீங்க. நீங்கள் விரதம் இருக்கும் அந்த முதல் நாளிலிருந்து விரதம் முடிக்கும் அந்த நாள் வரை இடையில் உள்ள நாட்களில் கடுமையான விரதம் இருப்பீங்கள்ல, அந்த விரத நாட்களை தாங்க நான் பரிசு பொருளாக பாவனை செய்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றேன். இன்னும் புரியலையாங்க? நீங்கள் விரதம் இருக்கும் அந்த மொத்த நாட்களை ஒரு அன்பளிப்பு பொருளாக அந்த விரதம் சம்பந்தப்பட்ட தெய்வத்திடம் முழு தூய மனதுடைய அன்பளிப்பு பொருளாக தருவதாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஆம் மக்களே, தாங்கள் விரதம் இருந்து முடியும் காலகட்டத்தில் அந்த விரதத்தை பரிசாக கொண்டு சென்று அந்த தெய்வத்திடம் பிரார்த்தனை என்ற தூய பக்தி உணர்வு மூலமாக திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அன்பளிப்பாக கொடுங்கள். இப்படி நாம் விரதம் இருந்த அந்த நாட்களை கண்ணுக்கு தெரியாத அந்த பரிசு பொருளான அந்த பக்தியை அவருக்கு நாம் தூய மனதுடன் கொடுக்கும் பொழுது அவர் மிகுந்த சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்வார் என்பது நம்மில் பலரும் இன்றும் செய்து வரும் ஒரு புரட்டாசி விரதம் ஆகும். அந்த விரதத்தால் நாம் உணர்வுபூர்வமாக உருவாக்கிய அந்த பக்தி விரதம் என்ற பரிசை திருப்பதி வெங்கடாஜலபதியிடம் சென்று கொடுத்துவிட்டு வாருங்கள். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அதை நீங்கள் எல்லோரும் செய்து வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் பெற்று வாழ்க வளமுடன் வாழ்க என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களில் எத்தனை பேர் அந்த பரிசு பொருள் கொடுத்துருக்கீங்க என்று கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணாய போற்றி, ஓம் நமோ நாராயணாய போற்றி, ஓம் நமோ நாராயணாய போற்றி. நன்றி, வணக்கம்.